இது கதை இல்லை. இதை படித்து முடித்ததும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடிண்டு யோசிச்சு பாருங்கோ, தானத்தோட பலன் என்னன்னு முழுசாக புரிஞ்சு போயிடும். ஒரு அடியாரோட குடும்பம் காசிக்கு போய் அங்கேயே தங்கிடுறா. கால ஓட்டத்தில் அந்த குடும்ப தலைவி இறந்துடுறா. அப்பா தன்னோட ஒரே பெண்ணை செல்லமாக வளர்த்ததோட அந்த பெண்ணுக்கு நிறைய தர்ம சாஸ்திரங்களை சொல்லி கொடுத்து வளர்த்தார். இவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டா நிம்மதியாக இருக்கலாமேன்னு கடைசியில் அப்பா யோசிக்க ஆரம்பித்தார். ஆனால் மகளோ பிடிவாதமாக, அப்பா நான் ஈசன் சேவைக்கே என்னை அர்ப்பணிக்க போகிறேன், எனக்கு கல்யாணம்லாம் வேண்டான்னு உறுதியாக சொல்லிட்டா. அக்கம் பக்கம் இருக்கிறவாள்லாம், அம்மா நீ ஒரு பொண்ணு, தனியாக வாழ முடியாது, கடைசி காலத்தில் உனக்கு ஒரு துணை வேணும், உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கணும், அதனால் கல்யாணம் பண்ணிட்டு தான் ஆகணும்னு எத்தனையோ சொல்லி பார்த்துட்டா. காசி விஸ்வநாதர் மேலே ஆணை, என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதேங்கோன்னு அந்த பொண்ணு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லைன்றதுனால தங்கிட்ட இருக்கக்கூடிய நிலப்பலன்களை எல்லாம் விற்று, அம்மா ஒருவேளை நான் இறந்து போயிட்டாலும் இந்த பணத்தை வச்சுட்டு யார்கிட்டையும் கையேந்தாமல் வாழ்ந்துக்கோன்னு ஏற்பாடு பண்ணினார் அந்த பொண்ணோட அப்பா. அதை தவிர ஒரு பெரிய வீட்டையும் வாங்கி கொடுத்து கொஞ்ச நாளில் அவர் தன்னோட உசுரை விட்டுட்டார். ஒரு நாள் இந்த பொண்ணு யோசிக்கிறா, அப்பா நமக்கு சில விஷயங்களெல்லாம் சொல்லி கொடுத்தாரு, அதை செயல்படுத்தினா என்ன அப்படின்னு அவளுக்கு ஒரு ஆசை வந்தது. உடனே பல ஊர்கள்லேருந்து காசிக்கு வர பக்தர்களுக்கு இலவசமாக தன்னோட வீட்லேயே தங்க இடம் கொடுக்கறது, சாப்பாடு போடுறதுன்னு அறப்பணியை தொடங்கினான். காலம் போக போக இப்படிப்பட்ட அறப்பணிகளை ஒரு பெண் செய்கிறான்னு தெரிஞ்சுட்டு நிறைய பேர் மருத்துவ உதவி, கல்வி உதவின்னு கேட்க ஆரம்பித்து இவளும் விடாமல் பண்ணிகிட்டே இருந்தா. உலகத்துக்கே படி அளக்கிற ஈசன் சும்மா இருப்பாரா? அவரோட திருவுள்ளம் இந்த பெண்ணை சோதிச்சு பார்க்க ஆசைப்பட்டது. அந்த காசி மாநகரம் முழுவதும் இவளோட புகழ் பரவ தொடங்கித்து. அனைத்து செல்வங்களையும் தந்து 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 ஒரு கட்டத்தில் வறுமை இவளை சூழ்ந்து நுடுத்து. இப்போவும் நிறைய பேர் வந்து இவகிட்ட உதவி கேட்குறா. வேற வழி இல்லாமல் அக்கம் பக்கம் இருக்கிறவாக்கிட்டெல்லாம் சின்ன சின்ன தொகைகளை கடன் வாங்கி தர்மம் செய்ய ஆரம்பிக்கிறா. ஒரு கட்டத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவாளையும் இவளுக்கு கடன் கொடுக்க மறுத்துடுறா. கொடுக்காததோடு இல்லாமல் இதுக்கு முன்னாடி கொடுத்த பணத்தை திருப்பி கொடுன்னு அவளை தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டா. ராத்திரி படுத்தா இந்த பொண்ணுக்கு தூக்கமே வரல. சின்ன பொண்ணுங்கிறதுனால அந்த பொண்ணுக்கு பயம் வந்துடுது. இந்த வேதனையோட காசி விஸ்வநாதரை வணங்கி, எந்த ஜென்மத்தில் நான் செஞ்ச பாவமோ இப்படி கடனாக வந்து என்னை கஷ்டப்படுத்துறது, இறைவா நான் செஞ்சது சரியோ தப்போ தெரியாது, ஆனால் தர்மம் பண்ணணுன்ற ஆர்வத்தோடு நான் இருந்ததுனால என் சக்திக்கு மீறி தர்மம் பண்ணிட்டேன். ஊரை சுற்றி கடன் வாங்கிட்டேன். எல்லாரும் கடனை திரும்பி கேட்குறா, என்னால் கொடுக்க முடியல. அவள் கேட்குறது தப்புன்னு நான் சொல்லலை, அந்த கடன்களை திருப்பி கொடுக்குற சக்தியை எனக்கு கொடுன்னு தான் கேட்குறேன் அப்படின்னு மனசுருகி இறைவன்கிட்ட வணங்கி வேண்டிக்கிறா.
ஒரு நாள் ஒரு பழுத்த மகான் இவளை தேடி வரார். மகளே, கவலையை விடு, இந்த காசி மாநகரத்தில் ரொம்ப பெரிய தனவான் ஒருத்தர் இருக்கார், அவரை போய் பாரு, உனக்கு உதவி கிடைக்கும் அப்படின்னு அந்த மகான் சொல்கிறார். எனக்கு அவர் அறிமுகம் இல்லையே, நான் போய் கேட்டால் தருவாரா இல்லை மறுத்துடுவாரா அப்படிங்கிற பயம் இவளுக்கு ஏற்படுறது. இருந்தாலும் துறவியே சொல்லியிருக்கார் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு சாயங்காலம் அந்த செல்வந்தரோட வீட்டுக்கு போகிறா. அந்த செல்வந்தர் இந்த பெண்ணை பற்றி கேள்விப்பட்டிருக்கார், ஆனால் நேரில் பார்த்ததில்லை. இருந்தாலும் இந்த பெண் ரொம்ப பெரிய ஞான நிலையில் இருக்கிறவன்னு கேள்விப்பட்டதுனால அவளை உள்ளே வர சொல்லி உட்கார வைக்கிறார். அவரை சுற்றி ஊர் பெரியவாள்லாம் நிறைய பேர் இருந்தா. அந்த நிலையில், பெண்ணே உனக்கு என்ன வேணும், எதுக்காக என்னை பார்க்க வந்திருக்கேன்னு அந்த செல்வந்தர் கேட்குறார். இவ தயங்கி தயங்கி தனக்கு ஏற்பட்டுள்ள கடன் மற்ற பிரச்சனைகளை பற்றி சொல்லி 5 லட்சம் கடன் ஆயிடுத்து, எல்லார்கிட்டையும் கடன் வாங்கினதுனால எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறா, அதனால் தயவு செஞ்சு நீங்கள் எனக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுத்தா காசி விஸ்வநாதர் சாட்சியாக எப்படியாவது சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு உங்ககிட்ட பட்ட கடனை அடைச்சிடுவேன், நீங்கள் ரொம்ப பெரிய செல்வந்தர், ஒரு துறவி தான் என்னை இங்கே அனுப்பினார்னு தயங்கி தயங்கி சொல்கிறா. அந்த செல்வந்தர் யோசிக்கிறார், இவ ரொம்ப பெரிய புண்ணியவதின்னு தெரியறது, ஆனால் இப்போ இவகிட்ட எதுவுமே இல்லை, 5 லட்சம் கேட்குறா, சுற்றி ஊர் பெரியவாள்லாம் இருக்கா, தர முடியாதுன்னு சொன்னால் இவளோட மனசு வேதனைப்படும், நம்மளை பற்றியும் இந்த ஊரில் ஒரு தப்பான அபிப்பிராயம் வந்துடும் அப்படின்னு இந்த சூழ்நிலையை ரொம்ப புத்திசாலித்தனமாக செயலாக்குறார் அந்த செல்வந்தர். பெண்ணே, நான் சொல்கிறத நீ தப்பாக நினச்சிக்க கூடாது. உங்கள் அப்பா உனக்காக நிறைய செல்வத்தை சேர்த்து வச்சுட்டு தான் போயிருந்தார். நீ அந்த செல்வத்தை எல்லாம் வச்சு நன்னா வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு அங்கங்கே ஏரிகளை அமைக்கிறது, நீர்த்தடங்களை அமைக்கிறது, கல்வி சாலைகளை கட்டுறது, இப்படி தர்ம காரியங்களை செஞ்ச. பாராட்டுறேன், நான் தப்பு சொல்லலை. ஆனாலும் உனக்குன்னு கொஞ்சம் பணத்தையாவது நீ சேர்த்து வச்சிருக்கணும் இல்லையா? சரி, உன்னோட பணத்தை தான் தான தர்மம் பண்ணின. ஆனால் எந்த தைரியத்தில் கடன் வாங்கி தர்மம் பண்ணின? கடன் வாங்கிறதுக்கு முன்னாடி என்னை ஒரு வார்த்தை கேட்டியா? சரி, நீ செஞ்சதெல்லாம் நியாயம்னாலும் இப்படி தர்மம் செஞ்ச நீயே நடுவீதிக்கு வந்துட்ட. எப்படி உன்னால் என்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க முடியும்? அடுத்ததா, நான் கடன் கொடுத்தா அதுக்கு ஈடாக ஏதாவது பொருள் வேணும். அதுக்கு உங்ககிட்ட ஏதாவது இருக்கா? உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்கிற. எதை நம்பி நீ கேட்குற அந்த பெரிய தொகையை நான் கொடுக்க முடியும்? அடமானம் வைக்க உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்னு செல்வந்தர் கேட்குறார். அந்த பெண் கடவுளை வேண்டிண்டே, ஐயா நீங்கள் சொல்கிறது உண்மைதான், ஏதோ ஒரு ஆர்வத்தில் பண்ணிட்டேன், அடமானம் வைக்கிறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை. உங்ககிட்ட கோடி கோடியாக பணம் இருக்குன்னு ஊர் மக்கள் சொல்கிறா, அதில் ஒரு சிறு பகுதியை தான் கேட்குறேன். காசி விஸ்வநாதர் மேலே ஆணை, எப்படியாவது சிறுக சிறுக கடன் அடைச்சுடுறேன், உதவி செய்யுங்கோன்னு கேட்குறா. என்னை மன்னிச்சுடுமா, அடமானம் இல்லாமல் நான் எதையும் தர்றதுக்கு இல்லை அப்படின்னு செல்வந்தர் சொல்கிறார்.
அந்த பெண் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு, ஐயா உங்களுக்கே தெரியும், உங்கள் வாயாலேயே ஒத்துன்னு இருக்கீங்க, நானும் என்னோட தந்தையும் அங்கங்கே நிறைய இடங்களை அரசியல்கள் செஞ்சுருக்கோம்னு. உங்களோட மாளிகை முன்னாடி இருக்கக்கூடிய ஊர் பொதுக்குளம் கூட நான் கட்டினது தான். இந்த நீரை தினமும் ஆயிரக்கணக்கான மனிதர்கள் பயன்படுத்துகிறா. ஏன் விலங்குகளும் இந்த நீரை பருகிறது. இதெல்லாம் புண்ணியம்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இருந்தாலும் எனக்கே உடன்பாடு இல்லைன்னாலும் நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன். இந்த திருக்குளத்தில் நாளைக்கு கார்த்தால சூரிய உதயத்திலேருந்து யாரெல்லாம் தண்ணி குடிக்கிறாளோ அதனால் எனக்கு வரக்கூடிய புண்ணிய பலன் அத்தனையையும் உங்ககிட்ட நான் அடமானம் வைக்கிறேன். 5 லட்சத்திற்கு உண்டான அசல் வட்டிக்கு சமமான புண்ணியம் எப்போ உங்ககிட்ட வந்து சேர்றதோ அப்போது அடியேன் உங்ககிட்ட பட்ட கடன் தீர்ந்ததாக வச்சுக்கலாமா? இல்லை அதையும் தாண்டி நான் ஏதாவது தரணும்னாலும் நான் தரேன் அப்படின்னு கேட்க செல்வந்தர் சிரிச்சுண்டே, பெண்ணே, ஏதாவது ஒரு பொருளை தான் அடமானம் வைக்க முடியும், பாவ புண்ணியங்களை இல்லை. ஒரு பேச்சுக்கு நீ சொன்ன மாதிரி நீரை பருகிறதுனால ஏற்படுற புண்ணியம் என் கணக்குக்கு வரதா வச்சுட்டாலும் புண்ணியம் அரூபமானது, கண்ணுக்கு தெரியாதது. உன் கணக்குலேருந்து புண்ணியம் என் கணக்கு வந்துடுத்துங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்குறார். ஐயா, அது ரொம்ப சுலபம், கட்டாயம் நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்ணுறேன், என் கூட வாங்கோன்னு சொல்லி அந்த செல்வந்தரோட வீட்டுக்கு எதிரில் இருந்த குளக்கரைக்கு அழைச்சிட்டு போகிறா. அங்கே குளக்கரையில் கருங்கல்லால் ஆன சிவலிங்கத்தை காமிச்சு, எம்பிரானே, அடியேன் செய்த அறக்காரியங்களை சொல்லி காட்டக்கூடாது, இருந்தாலும் கடன்லேருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த அபவாதத்தை செய்கிறேன். ஈசனே, இந்த திருக்குளத்தை அடியில் நீ இருக்கணும். எப்போ என்னோட கணக்கிலேருந்து அசலும் வட்டியுமான புண்ணியம் இந்த செல்வந்தரோட கணக்குக்கு போய் சேர்றதோ அப்போ நீங்கள் மேலே வந்து மிதக்கணும் ஈஸ்வரா அப்படின்னு வேண்டிண்டு பலமுறை பஞ்சாட்சரம் சொல்லி வணங்கி அடியாட்களோட துணை கொண்டு அந்த சிவலிங்கத்தை கஷ்டப்பட்டு தூக்கி திருக்குளத்தின் நடுவே இடுகிறாள். சிவலிங்கம் நீரின் அடியில் சென்று அமர்ந்து விட்டது. அதுக்கப்புறம் அந்த செல்வந்தரை பார்த்து, ஐயா, தண்ணிக்குள்ளே இருக்கிறது வெறும் கல்லுன்னு தப்பாக நினைச்சிடாதீங்கோ, சாக்ஷாத் சிவபெருமான் தான் உள்ளே இருக்கார். நாளைக்கு கார்த்தால சூரிய உதயத்தில் 6 மணிலேருந்து கணக்கு வச்சுக்கோங்க. யாரெல்லாம் தண்ணீரை குடிக்கிறாளோ எத்தனை காலம் ஆகுமோ எனக்கு தெரியாது, ஆனால் எப்போ என்னோட கணக்கிலேருந்து உங்கள் கடன் தொகைக்கு சமமான புண்ணியம் வந்து சேர்றதோ அப்போதே இந்த சிவலிங்கம் மேலே வந்து மிதக்கும்னு சொல்கிறா. செல்வந்தரோ சிரிச்சுண்டே, அம்மா, கொஞ்சம் முன்னாடி நீ சொன்ன புண்ணியத்தை அடகு வைக்கிறத கூட என்னால் ஏற்றுக்க முடியும், ஆனால் கருங்கல் மிதக்குங்கிறது சாத்தியமே இல்லையே, இதை எப்படி நான் நம்புறது? யாராவது கேட்டால் கூட கிண்டலாக சிரிப்பா அப்படின்னார். அந்த பெண்ணும், தயவு செஞ்சு நம்புங்கோ, சிவபெருமான் மீது ஆணை, கட்டாயம் சிவலிங்கம் மிதக்கும், இதை கல்லா பார்க்காதேங்கோ, பகவான்னு பாருங்கோ அப்படின்னு அந்த பெண் உறுதியாக சொல்கிறா.
செல்வந்தர் யோசிக்கிறார், இவளோ புண்ணியவதி, நம்ம சுற்றி ஊர் மக்கள் வேற இருக்கா, வாதம் பண்ணி பணம் தரமாட்டேன்னா நம்ம புகழுக்கு களங்கம் வந்துடும். இதுக்கு மேலே இவ கேட்கறது ரொம்ப சின்ன தொகை. அது மட்டும் இல்லாமல் இவ சொல்கிறது மெய்யா பொய்யாங்கிறத சோதிக்கிறதுக்கு இது நமக்கு ஒரு நல்ல தருணம். ஒருவேளை சிவலிங்கம் மிதந்தா இவ புண்ணியவதிங்கிறத நானும் ஊரும் உணர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். மாறா நடந்தா இவ செய்யறது வீண் வேலைங்கிறத நிரூபிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவ கேட்ட தொகையை கொடுக்குறார். அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போய் யார் யாருக்கு கொடுக்கணுமோ எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டு, இறைவா உன்னை நம்பி தான் நான் இந்த பெரிய தொகையை கடனாக வாங்கியிருக்கேன், என்னை கைவிட்டுடாத அப்படின்னு வேண்டிண்டு நிம்மதியாக சிவனை நினச்சி தூங்க போகிறா. இங்கே செல்வந்தரோ அவசரப்பட்டுட்டோமோ, ஏமாந்து பெரிய தொகையை கொடுத்துட்டோமோ அப்படின்னு தூக்கம் வராமல் எப்போ பொழுது விடியும்னு பார்த்து, பொழுது விடிஞ்சதும் சில வேலையாட்களை ஏற்பாடு பண்ணி, நீங்கள் குளத்தங்கரையில் அங்கங்கே உட்காந்துட்டு கையில் ஒரு ஏடு எழுத்தாணியை வச்சுண்டு ஒரு நாளைக்கு எத்தனை பேர் தண்ணி குடிக்கிறா, எத்தனை பேர் தண்ணி எடுத்துட்டு போகிறா, மறுக்கரையில் எத்தனை விலங்குகள் தண்ணீர் குடிக்கின்றன, இதெல்லாம் குறிப்பெடுத்துட்டே வாங்கோ. எத்தனை காலம் ஆகும்னு தெரியாது, ஆனால் தினமும் நீங்கள் கணக்கெடுக்கணும் அப்படின்னு ஏற்பாடு பண்ணிட்டு அன்னைக்கு விடிஞ்சதும் வீட்டு மேல் விதானத்தில் உட்காந்துட்டு குளக்கரையை பார்வையிட தொடங்குறார். விடிஞ்சு காத்தால 6 மணி ஆறுது. காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு சொந்தமான காளை ஒன்று குளத்து தண்ணீரை குடிச்சிட்டு மறுபக்கம் போகிறது. அவ்வளவுதான். குபு குபுன்னு தூப தீப சாம்பிராணி குங்கும சந்தன மணத்தோட மேளதாளத்தோட உடுக்கை ஒலிக்க எம்பெருமான் சிவலிங்கம் மேலே வந்து மிதக்கிறார். அவ்வளவுதான். அந்த செல்வந்தருக்கு உடம்பெல்லாம் நடுங்கி நில கொலைஞ்சு தரையில் உட்காந்துட்டார். ஒரே ஒரு மாடு தண்ணி குடித்த புண்ணியமே 5 லட்சத்துக்கு சமம்னா அந்த புண்ணியவதி செஞ்ச அறப்பணிகளுக்கு முன்னால் என்னோட பணம் அத்தனையும் வீண் அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு, என் கண்களை திறந்து விட்டாய் மகளே, இத்தனை காலம் செல்வம்தான் நிலையானதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், அப்படி இல்லைங்கிறத பரிபூர்ணமாக உணர்ந்துட்டேன். எம்பிரான் மிதக்கிறார், எல்லாரும் வந்து பாருங்கோ அப்படின்னு அவர் சொல்ல ஊரே திரண்டு போய் பார்த்தது. அதுக்கப்புறம் தன்னோட எல்லா செல்வத்தையும் அந்த பெண்கிட்ட தந்து அந்த பெண்ணை தன் பெண்ணாக தத்தெடுத்துண்டு தானும் கடைசி வரைக்கும் தர்மம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருந்தார். இது ஒரு 300-400 வருஷங்களுக்கு முன்னால் நடந்த உண்மையான சம்பவம். தர்மங்களை பண்ணுறோம், இருந்தாலும் நம்ம வாழ்க்கை சிறக்கலையே, ஒருவேளை நாம் முட்டாள்தனமாக வாழறோமோ, மற்றவாள்லாம் ரொம்ப சாமர்த்தியமாக இருக்காளே, நாமும் அது போல் வாழலையே, தனத்தை சேர்த்து வச்சுக்கலையே அப்படிங்கிற எண்ணம் வரச்செல்லாம் இந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வந்தால் மனசுக்கு கட்டாயம் உற்சாகம் கிடைக்கும். நாம் செய்கிற நல்ல காரியம் என்றைக்குமே நல்ல விஷயமாக தான் இருக்கும், நமக்கு சேமிப்பாக தான் இருக்கும். ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.